அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோஹித். நான் இரண்டு சகோதரிகளுக்கு ஒரே சகோதரன். என் அப்பா அரசாங்க வேலையில் இருந்தார். அவருடைய சம்பளம் நன்றாக இருந்தது. அது வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமானதாகவும் இருந்தது. அதை தவிர என் அம்மாவுக்கும் சொந்தமாக துணிக்கடையும் இருந்தது. வீட்டில் பண பற்றாக்குறை இல்லாததற்கு இதுவே முக்கிய காரணம். படிப்பு முடிந்ததுமே நான் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக பாடம் கற்பிக்க ஆரம்பித்தேன். நான் மகிழ்ச்சியுடன் இந்த வேலையையும் தேர்ந்தெடுத்தேன். எனக்கும் நல்ல சம்பளமும் கிடைத்தது. வீட்டின் தேவைகள் அப்பாவின் பணத்தில் இருந்து பூர்த்தி செய்யப்பட்டதால் சம்பளம் முழுவதுமே என் பாக்கெட்டுக்கு சென்றது. அதனால் நான் வீட்டில் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இருந்ததில்லை. எல்லோரும் சொந்தமாக பணத்தை சம்பாதித்ததால் பணத்தின் அடிப்படையில் அனைவருக்குமே சுதந்திரமும் இருந்தது. எனவே எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு அழகான இளைஞன். அதனால் நான் அழகின் ரசிகனும் கூட. அழகான முகங்களை பார்த்தால் நான் ரொம்ப விரும்புவேன். அவர்களை புகழ்வதில் நான் ஒருபோதும் கஞ்சத்தனமாக இருந்ததும் இல்லை. நான் பல பெண்களுடன் நட்பிலும் இருந்திருக்கிறேன். அந்த நட்பு சில நேரங்களில் எல்லைகளை கடக்கும். அதற்காக நான் ஒருபோதும் வருத்தப்படவும் இல்லை. நட்பு எப்போதும் என் பக்கத்திலிருந்தே தொடங்கியது. நான் இரண்டு இளம் சகோதரிகளின் சகோதரன். ஆனால் நான் அதை பற்றி ஒருபோதும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் மற்ற சகோதரர்களைப் போலவே நானும் மற்றவர்களின் சகோதரிகள் மீது ஆசைப்படுவேன். எனக்கு தனது சொந்த சகோதரிகள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்றும் நான் நம்பினேன். என்னை போல உள்ளவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காகவே என் சகோதரிகளை நான் கண்காணித்தும் வந்தேன். என் அக்காவுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்துவிட்டது. மாப்பிள்ளையின் பெயர் விகாஸ். ஆனால் நிச்சயதார்த்தம் முடிந்து சில நாட்களிலேயே மாப்பிள்ளை வெளிநாடு செல்ல வேண்டியிருந்ததால் அவள் இன்னும் திருமணமாகி மாமியார் வீட்டிற்கு செல்லவில்லை. விகாஸ் வெளிநாட்டிலிருந்து திரும்ப திரும்பியவுடன் திருமணம் நடைபெறவும் உள்ளது. என் இளைய சகோதரியின் பெயர் பரணிகா. முழு வீட்டிற்கும் அவள்தான் செல்லம். அவள் படித்து கொண்டும் இருந்தாள். அவளை பற்றி யாரும் இன்னும் திருமணத்தை பற்றி யோசிக்கவும் இல்லை. அவளுக்கு திருமணம் செய்வதற்கு இன்னும் சில வருடங்களாவது ஆகும். எனது அம்மா நான் அவரது தோழியின் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என விரும்பினாள். ஆனால் எனக்கு இப்போது திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை. அவர் எனது திருமண பேச்சை எடுத்தாலே நான் தவிர்த்து வந்தேன். ஒரு கட்டத்தில் அம்மாவும் நீ வேறு யாரையாவது விரும்பினால் சொல், நாங்கள் அந்த பெண்ணின் வீட்டிற்கே சென்று பெண் கேட்டு சொல்கிறோம் என்றும் கூறினார். நானும் அம்மாவிடம் அதெல்லாம் ஒன்றுமில்லை என கூறியும் வந்தேன். என் அம்மாவின் தோழியின் மகளை திருமணம் செய்ய மறுத்ததற்கான காரணம், அந்த பெண் எனக்கு தகுதியானவள் என்று நான் கருதவில்லை. நான் அவளை என் குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்திருக்கிறேன். அவள் ஒரு சாதாரண தோற்றம் கொண்ட பெண்தான். எனக்கு அழகான பெண்கள் தான் விருப்பம். நான் ஒழுக்கமான ஆளும் இல்லை. நேரத்தை கழிப்பதற்கு நிறைய பெண்களை நான் விரும்பினேன். ஆனால் காலப்போக்கில் அந்த பெண்கள் எனக்கு திருமணத்திற்கு தகுதியானவர்களாக தெரியவும் இல்லை. நானும் எல்லா ஆண்களைப் போலவே இருந்தேன். தனக்கென ஒரு உன்னதமான, அழகான மற்றும் குணமுள்ள பெண்ணை தேடும் ஆண்களில் நானும் ஒருவன்.
அவள் எந்த பையனுடனும் ஒருபோதும் உறவில் இருந்திருக்க கூடாது. அவள் என்னுடன் இணைந்ததால், அவள் என் வலையில் சிக்கியதால் அவள் யாருடனும் சுலபமாக இணைய முடியும் என்றும் நான் நினைத்தேன். அது என் தவறு அல்ல, அது அவளுடைய தவறு என்று நான் நினைத்தேன். என் கருத்துப்படி அவள் என் வற்புறுத்தலால் அவள் மயங்கி போகும் அளவுக்கு தகுந்த குணம் கொண்டவளாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் பையன்கள் பெண்ணை தங்களுடைய பக்கம் இழுக்க முயற்சிக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். கடைசி வரை முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். அந்த பெண் ஒப்புக்கொண்டால் அந்த பெண்ணின் குணம் அவ்வளவு வலிமையானது அல்ல என்று நாங்கள் உணர்கிறோம். அவள் எங்களுக்கு சிக்கிக்கொண்டால் வேறு யாருடனும் சிக்கிக் கொள்ளலாம். இதுவே நான் பெண்களை பற்றி நினைப்பது. அந்த நாட்களில்தான் அஞ்சலி என்ற ஒரு புதிய பெண் கல்லூரியில் சேர்ந்தாள். அவள் மிகவும் அழகாகவும் இருந்தாள். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் அவள் முகத்தில் அவ்வளவு அப்பாவித்தனம் இருந்தது. ஒருமுறை அவளை பார்த்தால் அவள் முகத்தில் இருந்து பார்வையை எடுப்பது அவ்வளவு சுலபமல்ல. நான் அவளை முதல் முறையாக பார்த்தபோதே அவளை விரும்பத் தொடங்கினேன். வெயிலின் உக்கிரத்தால் அவள் முகம் சிவந்தது. அவள் கவலைப்பட்டு தாமதமாக சேர்வதற்கு முதல்வரிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். சேர்க்கை தேதியும் கடந்துவிட்டது. அதனால் அவள் சேர்க்கைக்கு மிகவும் தாமதமாகிவிட்டதால் அவளுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஆனால் அவளுடைய கல்வி பதிவு நன்றாகவே இருந்தது. அதனால் அவள் பக்கம் நிற்பதற்கு எனக்கு ஒரு காரணமும் கிடைத்தது. பின்னர் நான் ஒரு புத்திசாலி பெண்ணின் ஓராண்டு கெட்டுவிடும் என்று முதல்வரிடம் சொன்னேன். நீங்கள் அதை பற்றி ஒரு முறை யோசித்து பாருங்களும் என்றும் கூறினேன். அவரும் யோசிக்கவும் ஆரம்பித்தார். தாமத கட்டணத்துடன் அவளை சேர்த்து கொள்வதில் நான் வெற்றியும் பெற்றேன். ப படிவத்தை அனுப்பும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு அவள் எனக்கு மிகவும் நன்றி உள்ளவளாக இருந்தாள். நான் என் மாணவர்களை கவனித்துக் கொள்ளும் ஒரு நல்ல ஆசிரியர் என்று அவள் நினைத்தாள். அதனால்தான் நான் அவளை இவ்வளவு கவனித்துக் கொள்கிறேன் என்றும் நினைத்தாள். ஆனால் உண்மை வேறு. அவளுடைய அழகில் நான் மிகவும் மயங்கியும் போனேன். தாமதத்தால் படிப்பை விட்டுவிட அந்த பெண்ணுக்கு நான் நிறைய உதவி செய்து கொண்டும் இருந்தேன். என் ஓய்வு நேரங்களில் அவளுடைய புத்தகங்களை உருவாக்கி அவளுக்கு கற்பிப்பேன். ஒவ்வொரு முறையும் படிப்பில் ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்ய நான் என்னால் முடிந்த அனைத்தையுமே அவளுக்காக செய்தேன். இதனால் அவள் தினமும் எனக்கு கடன் பட்டிருந்தாள். அவள் படிப்பை சரியாக முடித்த பிறகு அவள் நிதானமாகி வழக்கமான படிப்பை தொடங்கிய போது ஒரு நாள் நான் அவளை விரும்ப ஆரம்பித்து விட்டதாக அவளிடம் நான் சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டதும் அவள் மிகவும் பயந்தாள். அவளுடைய அவளுடைய வெறிய நிறத்தை பார்த்து அவளுடைய பயத்தை நான் யூகித்தேன். அதனால் அன்று நான் அமைதியாக அவளை விட்டுவிட்டேன். ஆனால் அதன் பிறகு அவள் என்னிடமிருந்து விலகவும் முயன்றாள். நான் வகுப்பில் நான் வகுப்பில் கற்பிக்கும் போது அவள் தனியாக என் முன் வரமாட்டாள். அவள் கண்களை கீழே வைத்துக்கொண்டு என்னை பார்ப்பதை தவிர்த்து நான் அவளிடம் கேள்விகள் கேட்கும்போது கூட அமைதியாக இருப்பாள். இதையெல்லாம் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நான் ஒரு பெண்ணை நோக்கி நகர்ந்தது இதுவே முதல் முறை. அவள் என் மீது கவனம் செலுத்தவும் இல்லை. என் பொறுமை புண்பட்டது.
தெளிவாக தெரிந்தது. இப்போது அவளை அவளை பெறுவது எனக்கு மிகவும் முக்கியமானதாகிவிட்டது. அவள் என் மாணவி, என்னை விட இளையவளாகவும் இருந்தாள். ஒருவேளை மாணவர் ஆசிரியர் உறவின் பிணைப்பு அவளை முன்னேற அனுமதிக்கவில்லையா என்று நினைத்து என் அமைதியின்மையை அதிகரித்ததால் இந்த விஷயத்தில் அவளிடம் மீண்டும் பேச நான் முடிவும் செய்தேன். ஒரு நாள் நான் அவளை அழைத்த காரணம் கேட்டேன். அவள் பயத்துடன் சொன்னாள், நீங்கள் என் ஆசிரியர், உங்கள் மேல் எனக்கு மரியாதை மட்டுமே உண்டு. இதெல்லாம் சாத்தியமில்லை, ஏனென்றால் இதெல்லாம் தவறு. நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல என்றும் கூறினாள். நான் அவளுக்கு புரிய வைக்க நிறைய முயற்சிகளையும் செய்தேன். ஆனால் அவளோ அமைதியாக என் பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தாள். எதுவும் சொல்லவும் இல்லை. நான் எப்படியாவது அந்த பெண்ணை பெறவும் விரும்பினேன். அதனால்தான் நான் என் முயற்சிகளை கைவிடவில்லை. எல்லா வழிகளிலுமே அவளை சமாதானப்படுத்த முயற்சியும் செய்தேன். படிப்படியாக நான் என் முயற்சிகளை வெற்றி பெறவும் ஆரம்பித்தேன். அவள் ஒரு அப்பாவி மற்றும் முட்டாள் பெண். படிப்படியாக அவளும் மென்மையாக என்னிடம் நெருங்கவும் தொடங்கினாள். மெதுவாக அவள் இதயத்தில் என் அன்பின் விதையை நான் விதைத்தேன். அது இப்போது மெதுவாக வளரவும் தொடங்கியது. ஒரு நாள் அவள் வெட்கத்துடன் என் மீதான தனது அன்பை வெளிப்படுத்திய போது நான் வெற்றியும் பெற்றேன். நான் என் வெற்றியை கொண்டாடி கொண்டு இருந்தேன். நான் அவளுக்கு ஒரு மொபைல் போனை வாங்கியும் கொடுத்தேன். அதில் அவள் என்னுடன் பேசவும் ஆரம்பித்தாள். அவளும் என் மீது வெறித்தனமாக காதல் கொண்டாள். நாட்கள் செல்ல செல்ல அவளுடைய காதல் மேலும் மேலும் தீவிரமடைந்தது. எங்கள் காதல் பயணமும் நீண்ட தூரம் முன்னேறியிருந்தது. நாங்கள் இரவு பகலுமே பேசிக் கொண்டிருந்தோம். அவள் உண்மையிலேயே மிகவும் அப்பாவியாக இருந்தாள். உலகின் தந்திரத்தை முழுமையாக அறியாதவள். காதலில் முழுமையாக மூழ்கியும் இருந்தாள். ஆனால் நான் இன்னும் அவளை பெறுவதில் வெற்றி பெறவில்லை. நான் அவளை பெற விரும்பினேன். அவளின் முழுமையாக அவளில் முழுமையாக மூழ்கவும் விரும்பினேன். அவளுடன் இரவை கழிக்கவும் விரும்பினேன். இதை அதை நான் செய்த பிறகு நான் அவளை விட்டு விடுவேன். நான் எல்லா பெண்ணுடனும் அவ்வாறே செய்தேன். ஆனால் நான் அவளை சந்திக்க அழைத்தால் அவள் மறுத்து விடுவாள். திருமணத்திற்கு முன்பு நான் உங்களை தனியாக சந்திக்க வரமாட்டேன், இது தவறு என்றும் சொல்வாள். அந்த உறவு உருவாகினாலும் அது திருமணத்திற்கு பிறகுதான் உருவாகும் என்பாள். கல்லூரிக்கு பிறகு அவளுடைய பெற்றோர் அவளை மேலும் படிக்க விடமாட்டார்கள், திருமணம் செய்து வைப்பார்கள் என்றும், எனவே நீங்கள் உங்கள் குடும்பத்தினரிடம் என்னை பற்றி சொல்லுங்கள் என்றும், என் படிப்பு முடியும் வரை காத்திருக்க சொல்லி நான் பெற்றோர்களை சம்மதிக்க வைத்து விடுகிறேன் என்றும் கூறினாள். அஞ்சலிக்கு திருமண கனவுகளை நான் நிச்சயமாக காட்டியிருந்தேன். ஆனால் அஞ்சலியை பெறுவது கடினம் என்று நான் நினைக்கும் வரை மட்டுமே. அவள் திருமணத்தை பற்றி இவ்வளவு தீவிரமாக இருப்பாள் என்று எனக்கு தெரியாது. இப்போது நாங்கள் பேச ஆரம்பித்தாலும் அவள் என் வலையில் விழவில்லை. அவளை நான் அவளை நான் என் கைகளில் கூட பிடிக்க முடியவில்லை. இதற்கிடையில் என் அக்காவின் வருங்கால கணவரும் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்துவிட்டார். இப்போது வீட்டில் அவரை வரவேற்கும் ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டன. என் அம்மா எல்லா ஏற்பாடுகளையும் முடித்து விட்டார். நாங்களும் மாப்பிள்ளைக்காக காத்திருந்தோம். திருமண தேதியை குறிக்க மாலையில் அவர் வந்திருந்தார். எனவே காலையிலிருந்து வீட்டில் ஏற்பாடுகள் முழு வீச்சில் இருந்தன. மாப்பிள்ளை சில மாதங்கள் மட்டுமே விடுமுறையில் வந்ததால் இந்த மாதத்திற்குள் திருமண தேதியை நிர்ணயிக்கப்பட்டது. வீட்டில் நிறைய குழப்பங்களும் இருந்தன. இருப்பினும் இது வீட்டில் முதல் திருமணம். எனவே அனைவருமே மிகுந்த உற்சாகத்துடன் திருமணத்தில் பங்கேற்றனர். நானும் மிகவும் பிஸியாகிவிட்டேன். அப்பா தனியாக நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பதால் அவருடன் இருந்தால் அஞ்சலியுடனான எனது உரையாடல் கிட்டத்தட்ட முக்கியமற்றதாகிவிட்டது. அல்லது நான் அவரிடம் பேச வேண்டியது இல்லை என்பதற்காக என்னை நான் பிஸியாக வைத்தும் இருந்தேன் என்று சொல்வதுதான் நல்லது. ஏனென்றால் இப்போது மெதுவாக அஞ்சலியால் நான் சோர்வடைந்து வருகிறேன். நான் அவளிடம் குறைவாக பேசவும் விரும்புகிறேன். அதனால் நான் என்னை பிஸியாக வைத்தும் இருந்தேன். அவளிடம் பேசுவதை நிறுத்திவிட்டேன். ஆனால் அவளோ, நீங்கள் ஏன் என்னிடம் பேசவில்லை? நான் ஒரு நாள் உங்களிடம் பேசவில்லை என்றால் அந்த நாள் முழுவதுமே முழுமை அடைய மறுக்கிறது என்றும் கூறுவாள். என் மீது அவளுக்கு பைத்தியம் பிடித்திருந்தது. காலப்போக்கில் அவள் தானாகவே குணமடைவாள் என்று நான் அவளை அதிகம் கவனிக்கவில்லை. எங்கள் வீட்டில் திருமணத்திற்காக முழு குடும்பமும் கூடியிருந்தது. ரேகாவும் திருமணத்திற்கு வந்திருந்தாள். என் அம்மாவின் தோழியின் அதே மகள் என் அம்மா எனக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பியவள். பல வருடங்களுக்கு பிறகு ரேகாவை நான் பார்த்தேன். அவள் இப்போது முற்றிலும் மாறிவிட்டாள். அவளும் மிகவும் அழகாகிவிட்டாள். திருமணம் முழுவதுமே நான் அவளை கண்காணித்து கொண்டு இருந்தேன். அவள் எங்கே போகிறாள், யாரிடம் பேசுகிறாள், இதையெல்லாம் நான் கவனமாக பார்த்து கொண்டிருந்தேன். என் அம்மா சொன்னதை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். ஏனென்றால் அவள் அவ்வளவு அழகு என் கண்களுக்கு தெரிந்தாள். ஆனால் அதற்கு முன்பு அவள் எனக்கு தகுதியானவளா இல்லையா என்பதை என் தரப்பிலிருந்து உறுதிப்படுத்த நான் விரும்பினேன். எந்த பையனும் அவளுடன் பேச முயற்சித்தாலும் அவள் அவனுக்கு ஒரு பொருத்தமான பதிலையும் கொடுப்பாள். நானும் அவளுடன் ஒன் ஒன்று அல்லது இரண்டு முறை பேச முயற்சித்தேன். ஆனால் அவள் என் மீது கோபப்பட்டு என்னை முறைத்து கொண்டு திரிந்தாள். இதுதான் நான் விரும்பியது. சகோதரியின் திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு நான் என் அம்மாவிடம் ரேகாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதத்தை கொடுத்தேன். என் அம்மா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அது அவளுடைய கட்டுப்பாட்டை மீறியதாக இருந்தது. இல்லையெனில் அவள் எனக்கு உடனடியாக நிச்சயதார்த்தம் செய்து திருமணம் செய்து வைத்திருப்பாள். ஆனால் எல்லாவற்றையும் இவ்வளவு சீக்கிரம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நான் அவளிடம் சொன்னேன். முதலில் நிச்சயதார்த்தம் செய்து கொள்ளுங்கள், பின்னர் ஓய்வு நேரத்தில் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றேன். சொன்னது போலவே எளிமையாக எங்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. நான் அஞ்சலியை முழுமையாக மறந்துவிட்டேன். எப்படியிருந்தாலும் அவளுடைய கல்லூரி முடியவிருந்தது. எனவே அவளை அகற்றுவது எளிது எனவும் நான் நினைத்திருந்தேன்.
அவளுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் மற்றும் கல்லூரி வாழ்க்கை பற்றி மட்டுமே தெரியும். நான் என்னை பற்றிய எந்த தகவலையும் அவளுக்கு நான் கொடுக்கவில்லை. அது பின்னர் எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் நான் பழகி வந்த அனைத்து பெண்களிடமும் இதை தான் செய்தும் வந்தேன். அதனால்தான் நான் எப்போதுமே எப்போதும் போலவே இந்த முறையும் நிம்மதியாக இருந்தேன். அஞ்சலியின் ஒவ்வொரு பேச்சும் இப்போது திருமணத்தை பற்றி பேசுவதில் தொடங்கி திருமணத்திலேயே முடிந்தது. அதனால் நான் எரிச்சலடையும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் அஞ்சலி என்னை மிகவும் வற்புறுத்தினாள். அதனால் நான் சோர்வடைந்து, என் குடும்பத்தினர் உன்னுடனான என் திருமணத்திற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள், என்னை மறந்துவிடு, இனி என்னுடன் பேசாதே, ஏனென்றால் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், என் வருங்கால மனைவியை ஏமாற்ற நான் விரும்பவில்லை என நான் அவளுடனான உரையாடலை முடித்தேன். அவள் என்னிடம் நிறைய வேண்டிக் கொண்டாள். அழுது கொண்டே, நான் உன்னை விட்டு விலகி இருக்க முடியாது, நீ இல்லாமல் நான் இறந்து விடுவேன் எனவும் கெஞ்சினாள். ஆனால் நான் அவள் பேச்சை கேட்கவில்லை. என்னை பலவீனமாக காட்டிக்கொண்டு என் வீட்டை எதிர்த்து என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என கூறி அவளை ஒதுக்கிவிட்டேன். அதன் பிறகு சில நாட்களிலேயே அவளுக்கு கல்லூரியும் முடிந்தும் போனது. அதன் பிறகு கூட சில முறை என்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தாள். ஆனால் நான் எதற்கும் பிடி கொடுக்கவில்லை. சில மாதங்கள் கழித்து அவள் என்னால் என்ன ஆனாள் என்ற எந்த தகவலும் எனக்கு தெரியவில்லை. அதை அறிந்து கொள்ள ஆர்வமும் எனக்கு எழவில்லை. என் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் தொடங்கியிருந்தன. என் அம்மாவும் அப்பாவும் என் தங்கைக்கும் எனக்கும் ஒன்றாக திருமணம் செய்து வைக்க ஏற்பாடும் செய்தனர். இது தொடர்பாக என் அம்மா தனது தோழியிடமும் பேசியிருந்தார். அவரும் இதற்கு சம்மதித்தார். அதன்படி எங்களுக்கு தெரிந்தவர்களின் மூலமாக நல்ல மாப்பிள்ளையும் பார்த்துவிட்டோம். தங்கைக்கு இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் என்று முடிவு செய்து ஒரு வாரம் கடந்த பின்னர் எனது திருமணம் முதலில் நடைபெற்று மறுநாள் தங்கையின் திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டது. எனது திருமணம் முடிந்த கையோடு தங்கையின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டன. நானும் அப்பாவும் இரவு முழுவதும் மண்டபத்தில் இருந்து தங்கையின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தோம். மறுநாள் காலை தங்கை உட்பட அனைவரும் மாப்பிள்ளை வீட்டாருக்காக மண்டபத்தில் காத்திருந்தோம். வெகு நேரம் ஆனதால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம். ஆனால் யாருமே தொலைபேசியை எடுக்கவில்லை. சிறிது நேரத்திலேயே மாப்பிள்ளையின் அப்பாவும் அம்மாவும் மட்டுமே வந்தனர். அவர்கள் எங்களிடம் எங்கள் மகன் உங்கள் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றும் கூறினர். இதை கேட்டு என் அம்மா மிகவும் வருத்தப்பட்டார். என் சகோதரியின் வருங்கால மாப்பிள்ளை வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கூறினர். என் அம்மா அழுததால் ஆறுதல் அடைய முடியவில்லை. அவளுடைய உடல்நிலை கூட மோசமடைந்தது. என் சகோதரி முகத்தை மறைத்து கொண்டு ஓரமாக அமர்ந்திருந்தாள். என் சகோதரி மற்றும் அம்மாவின் துக்கத்தை என்னால் தாங்க முடியவில்லை. திருமணம் மறுப்புக்கான காரணத்தை கேட்டதுமே என் ரத்தம் கோபத்தால் கொதித்தது. நானும் அதிர்ச்சி அடைந்தேன். என் சகோதரியின் மாமியாரும் தன் மகனின் செயலால் மிகவும் வெட்கப்பட்டு எல்லா வகையிலும் அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். ஆனால் அவன் என் சகோதரியை மணந்தாலும் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியாது என்று சொன்னான். ஏனென்றால் அவன் வேறு ஒருவரை நேசிக்கிறான் என்று எங்களிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டிருந்தார். நாங்களும் கோபத்தில் அவருடன் சண்டையிட்டு கொண்டிருந்தோம். இது தொடர்பாக அவன் எங்களை சந்திக்க எங்கள் வீட்டிற்கு வந்தான். அவன் என் அம்மாவிடம் கூட கை கூப்பி கை கூப்பிய கைகளுடன் மன்னிப்பும் கேட்டான். ஆனால் நான் கோபமடைந்து அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினேன். உண்மையை சொல்ல போனால் அவன் சொன்னதும் சரிதான். அவன் என் ச அவன் என் சகோதரியை வீட்டுடைய குடும்பத்தாருடைய அழுத்தத்தினால் மணந்திருந்தாலும் இருவருமே சமரச வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கும். அனைவருக்கும் அவரவர் விருப்பத்திற்கு உரிமை இருக்க வேண்டும். இதை செய்ததன் மூலம் என் தங்கையின் வாழ்க்கை நாசமாகாமல் காப்பாற்றப்பட்டது. நான் என் அம்மாவிடம் விளக்கினேன். நடந்தது நடந்துவிட்டது. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிட்டோம். தங்கை வேறு திருமணம் செய்து கொள்ள முடியாத அளவுக்கு படிப்ப படிப்பறிவில்லாதவள் அல்ல. தங்கையை அதைவிட சிறந்த பையனுடன் திருமணம் செய்து வைப்போம் என்றேன். வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே சமாதானம் அடைந்தனர். ஆனால் எனது அம்மாவின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதே நேரத்தில் என் சகோதரியும் ஓரளவு சாதாரணமாகிவிட்டாள். என்ன நடந்த என்ன நடந்ததோ அது அவளுடைய நன்மைக்கே என்றும் விட்டுவிட்டாள். அவளுக்கு அந்த பையனுடன் எந்த பற்றும் இல்லை. அதனால்தான் அவள் சாதாரணமாக இருந்தாள். அம்மாவின் உடல்நிலை சரியில்லாததால் என் திருமணத்தை என்னால் சரியாக அனுபவிக்கவும் முடியவில்லை. நான் மிகவும் பிஸியாக இருக்க ஆரம்பித்தேன். சில சமயங்களில் நான் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்தும் செல்வேன். சில சமயங்களில் நான் அவருக்கு தேவையான மருந்துகளையும் வாங்கி வருவேன். சில சமயங்களில் நான் அவர் அருகில் அமர்ந்து அவரை கவனித்தும் வந்தேன். இதனால் என் மனைவியுடன் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அவள் அமைதியாக இருப்பாள். அவளுக்கு நேரம் கொடுக்காததற்கு என்னிடம் ஒருபோதும் புகார் செய்யவும் மாட்டாள். இவ்வளவு பொறுமையான மனைவி எனக்கு கிடைத்ததில் நான் மகிழ்ச்சியும் அடைந்தேன். நாட்கள் இப்படியே கடந்து சென்றன. கல்லூரியிலிருந்து திரும்பி வந்த பிறகு நான் என் அம்மா, அவருடைய மருத்துவமனை மருந்துகள் இவை அனைத்தும் என் பொறுப்பு. அத்தகைய சூழ்நிலையில் என் மனைவியுடனான உறவு வெறும் பேசுவதற்கு மட்டுமே இருந்தது. அதுவரை நான் அவளை தொட தொட்டதில்லை. ஆனால் அவள் அடிக்கடி எனக்கு அமைதியற்றவளாகவும் தொந்தரவாகவும் தோன்றினாள். ஆரம்பத்தில் அது என்னுடைய தவறான கருத்து என்று நான் நினைத்து நான் அதை புறக்கணித்தேன். ஆனால் பின்னர் நான் அதை பற்றி அவளிடம் எதிர்கொண்ட போது அவள் அதை தவிர்த்தாள். அவள் தன்னுடன் ஒரு பூனையையும் கொண்டு வந்திருந்தாள். அது வெள்ளை மற்றும் கருப்பு நிறத்தில் மிகவும் அழகான பூனை. அவளுக்கு பூனைகள் மீது பிரியம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அவளுக்கு அந்த பூனை மீது மட்டுமே ஆர்வம் இருந்தது. வீட்டிலுள்ள வேறு எந்த வேலையும் செய்யவில்லை. எங்கள் நகரத்தின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் எங்களை விழிப்புடன் வைத்திருந்தன. வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது என் வீட்டில் உள்ள அனைவரிடமும் கதவுகளையும் ஜன்னல்களையும் சரியாக மூடச் சொல்வேன். அந்நியர்களுக்கு கதவை திறக்க வேண்டாம் என்றும் நான் சொல்வேன். ஒரு நாள் நான் கல்லூரியிலிருந்து திரும்பி வந்ததும் என் பைக்கை வெளியே நிறுத்திவிட்டு என் அம்மாவின் மருந்து சீட்டை வாங்க வீட்டிற்குள் சென்றேன். என் பைக் வெளியே இருந்தது. அது திருடப்பட்டது.
இது வெறும் பத்து நிமிடங்களில் நடந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு நான் வாங்கிய எனக்கு பிடித்த பைக் அது. அதனால் அது திருடப்பட்டதை பற்றி நான் மிகவும் வருத்தப்பட்டேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் சிசிடிவி கேமராக்களை நான் பொருத்தினேன். என் வீட்டை யார் கண்காணித்து வருகிறார்கள் என்பதையும் அறியும் வகையில் முன்னெச்சரிக்கையாக இதையெல்லாம் நான் செய்தேன். இதை பற்றி யாருக்கும் தெரியாது. சொல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை. இந்த எச்சரிக்கை எனக்கு பெரும் விலை கொடுக்கப் போகிறது என்பது எனக்கு தெரியாது. அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. நான் என் வழக்கப்படி விழித்தேன். அன்று ஒரு ஓய்வு நாள். அதனால் வாரம் முழுவதும் கேமராக்களில் என்ன பதிவாகி இருக்கிறது என சரிபார்த்தேன். முதல் இரண்டு நாள் அதில் சாதாரணமாக இருந்தன. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் பார்த்த அந்த காட்சி என்னை ஆச்சரியப்படுத்தியது. இது நான் என் சக ஊழியருடன் இரவு உணவிற்கு சென்றிருந்த அன்று இரவு எடுத்த வீடியோ. நான் இரவு தாமதமாக வீடு திரும்பினேன். அந்த வீடியோவில் ரேகா கதவை திறந்து வெளியே யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாள். தன் பூனையை மடியில் வைத்து கொண்டும் இருந்தாள். அவர் முகமூடி அணிந்திருந்ததால் அவரது முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் ரேகாவின் பூனை அந்த மனிதனுடன் மிகவும் நட்பாக இருப்பது போல தோன்றியது. அது அவருடன் விளையாடி கொண்டும் இருந்தது. மீண்டும் மீண்டும் அவரது மடியில் ஏறவும் முயன்றது. இருப்பினும் அது அவ்வளவு எளிதில் யாருடனும் பழகுவதில்லை. இதன் பொருள், அவர் யாராக இருந்தாலும் ரேகாவும் அவளுடைய பூனையும் அவரை முன்பே அறிந்திருந்தார்கள். எனவே அவர் இதற்கு முன்பு இப்படி இங்கு வந்திருந்தாரா? ஆனால் இரவின் இருட்டில் ஒரு திருடனைப் போல ஏன் வீட்டு வாசலில் நின்று என் மனைவியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அதை பற்றி நான் யோசித்து என் மனம் குழப்பமடைய தொடங்கியது. அன்று ரேகாவின் உடல்நிலை திடீரென மோசமடைந்தது. அதனால் நான் விரும்பினாலும் இதை பற்றி அவளிடம் எதுவும் கேட்க முடியவில்லை. நான் அவளை மருத்துவரிடம் அழைத்து செல்ல விரும்பினேன். ஆனால் அவளோ எந்த மருத்துவரிடமும் செல்ல தயாராக இல்லை. சில நாட்களில் அவள் சரியாகி விடுவாள் என்று நான் அவள் அவள் சொன்னாள். ஆனால் மறுநாள் கூட அவளுடைய உடல்நிலை மோசமாக இருக்கும்போது என் அம்மாவின் வற்புறுத்தலின் பேரில் நான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தேன். அங்கு ஒரு புயல் எனக்காக காத்திருந்தது. பரிசோதனைக்கு பிறகு பெண் மருத்துவர் உங்கள் மனைவி மூன்று மாத கர்ப்பமாக இருப்பதாக கூறினார். என் திருமணம் நடந்தே இரண்டு மாதங்கள் மட்டுமே ஆகிறது. நான் இதுவரை அவளை தொடவே இல்லை. அப்புறம் எப்படி அவள் கர்ப்பமாக இருக்க முடியும்? பிறகு இது யாருடைய குழந்தை? ரேகா முற்றிலும் நிம்மதியாக இருக்கும்போது எனக்குள் ஒரு புயல் வீசியது. அவளுடைய கண்களில் எந்த பயமும் இல்லை. நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டிற்கு திரும்பி வந்தேன். வீட்டிற்கு வந்த பிறகு என்னை எனக்கு கோபம் வந்து அவளிடம் இதை பற்றி கேட்க ஆரம்பித்தேன். ஆனால் அவளோ மிகவும் அமைதியாக நின்றாள். அவள் என்னை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைத்ததாக என்னிடம் சொன்னாள். அவள் வேறொருவரையும் நேசித்தாள். இன்னும் அவரை நேசிப்பதால் அவள் என் மீது சிறிதும் ஆர்வம் காட்டவில்லை என்றாள்.
இனிமேல் உன்னுடன் என் வாழ்க்கையை கழிக்க விரும்பவில்லை என்று அவள் தெளிவாக சொன்னாள். அது என் ஆண்மைக்கு ஒரு அடியாக இருந்தது. அது என்னை உள்ளிருந்து உலுக்கியது. என் மனைவி வேறு ஒருவரை காதலிக்கிறாள். அதற்காக அவள் வெட்கப்படவில்லை. மாறாக அவள் மிகவும் பயமற்ற முறையில் தன் காதல் கதையை என்னிடம் சொன்னாள். எனக்கு அவள் மீது வெறுப்பாகவும் கோபமாகவும் இருந்தது. என் வீட்டில் அத்தகைய மனைவியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் கோபத்தில் அவளை அடிப்பதற்கு பாய அவள் சிறிதும் பயப்படாமல் என்னை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். அதோடு விடாமல் அப்பொழுது தனது துணிமணிகளை எடுத்துக்கொண்டு அவள் வீட்டை விட்டு கிளம்பியும் விட்டாள். போகும் பொழுது கூட நீ ஆண்மையுள்ளவனாக இருந்தால் இன்னும் சில தினங்களில் விவாகரத்து கொடுத்துவிடு என்று கூறிவிட்டு தான் சென்றாள். அவளை அவளது நடவடிக்கையை பார்த்து நான் வாயடைத்து போனேன். ரேகா வீட்டை விட்டு போன கொஞ்ச நாள் கழித்து நான் அவளை விவாகரத்தும் செய்தேன். என் வாழ்க்கை மிகவும் வலியாக இருந்தது. அதை என் மனதில் இருந்து எடுக்க முடியவில்லை. என் மனைவி இப்படி செய்வாள் என்று நான் கற்பனையிலும் கூட நினைக்கவில்லை. இது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்படிதான் என் பழைய தவறுக்கு தண்டனை கிடைத்தது. திடீரென ஒரு நாள் அஞ்சலியின் அப்பாவி முகம் எனக்கு ஞாபகம் வந்தது. இது அவளின் மனதை காயப்படுத்தியதற்கான தண்டனையா அல்லது வேறு ஏதாவது ஒன்றா என்று நான் யோசித்தேன். ஏனென்றால் அவள் திருமணத்திற்கு முன்பே என்னை காதலித்தாள். அவள் என்னை தவிர வேறு ஆண்களுடன் நட்பு கொள்கிறாள் என்ற சந்தேகம் என் மனதில் இருந்தது. நான் அவளுடைய இதயத்தை உடைத்து விட்டேன். அதற்கு எனக்கு கிடைத்த தண்டனை என்னவென்றால் என் மனைவி என்னுடையவள் அல்ல, வேறொருவரின் மனைவி என்பதுதான். நான் சொன்ன பெரிய வார்த்தைகள் எல்லாம் என்னை கேலி செய்வது போல நான் உணர்ந்தேன். நான் முற்றிலுமாக வெட்கத்தால் சூழப்பட்டேன். எனக்கு இரண்டு சகோதரிகள் இருந்தார்கள். ஒரு தா ஒரு தாழ்ந்த மற்றும் மோசமான நபரை போல பெண்களை காதல் வலையில் சிக்க வைத்து அவர்களை பாதியிலேயே விட்டுவிட்டேன். இது எல்லாம் என் சகோதர சகோதரிகளுக்கும் நடக்கலாம். அப்படி நடந்து இருந்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என இப்பொழுது நான் உரை நான் உணரவும் ஆரம்பித்தேன். நான் அழுது கடவுளிடம் மன்னிப்பும் கேட்டேன். என் தவறை எனக்கு உணர்த்தியதற்காக அவருக்கு நன்றியும் சொன்னேன். அஞ்சலியை கண்டுபிடிக்க நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஆனால் அவள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். இப்போது அவளை கண்டுபிடிக்க எனக்கு வழி இல்லை. அவள் குடும்பத்தினர் விரைவில் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள் என்று அவள் என்னிடம் கூறியதால் அவள் இப்போது திருமணம் செய்து கொண்டிருப்பாள் என்று நான் நினைத்தேன். இப்போது அவளுடைய அந்த அப்பாவி வார்த்தைகள் எனக்கு நினைவிற்கு வந்தன. காலப்போக்கில் என் வேதனையும் அவ அவமான உணர்வும் அதிகரித்து கொண்டே இருந்தது. நான் அவளிடம் பேசுவதற்கு அவள் ஒரு முறையாவது என் முன் வர வேண்டும் என்று நான் எப்போதும் அழுது அழுது கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். கடைசியாக என் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான் கல்லூரியிலிருந்து வீடு திரும்பும்போது என் தங்கை என் அம்மாவை சந்திக்க அவளின் ஒரு தோழியை கூட்டி வந்தாள். அவளை என் தங்கைக்கும் சரி அம்மாவிற்கும் சரி மிகவும் பிடித்து போனது. அவளை வீட்டில் பெண் கேட்டு எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனர்.
இது எனக்கு தெரிந்ததும் நான் மறுத்துவிட்டேன். அம்மாவுக்கு என் தங்கையின் தோழியை மிகவும் பிடித்திருந்தது. அதனால் நான் அவளை ஒருமுறை சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அவளுடைய வற்புறுத்தல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. அதனால் அம்மாவின் அழைப்பின் பேரில் தங்கை தன் தோழியை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தபோது அந்த பெண்ணை பார்த்தவுடன் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அது வேறு யாருமல்ல, அஞ்சலிதான். என்னை பார்த்து அவளும் அதிர்ச்சி அடைந்தாள். அவள் அமைதியாக வெளியே சென்றாள். என் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. என் கடவுள் என்னை மிகவும் ஆசீர்வதித்தார். நான் எவ்வளவு காலமாக தேடிக்கொண்டிருந்தவள் இன்று அவர்தான் அவளை என் முன் கொண்டு வந்தார். நான் என் அம்மாவுக்கு சம்மதம் தெரிவித்தேன். அஞ்சலியை என் மனைவியாக்கி உடனடியாக என் வீட்டிற்கு அழைத்து வருவது என் கையில் இல்லை. நான் ஒப்புக்கொண்டவுடன் என் அம்மாவும் சகோதரிகளும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அஞ்சலி இந்த உறவை மறுத்ததால் இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. அவளுடைய குடும்ப உறுப்பினர்களும் அவளை சமாதானப்படுத்த தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். ஏனென்றால் அவளுக்கு என்னை பிடித்திருந்தது. ஆனால் அது போதாது. அவள் மாறவில்லை. அவள் இருந்த இடத்தில் அவள் சரியாக இருந்தாள். நான் அவளுக்கு நிறைய வலியை கொடுத்தேன். அவள் மறுத்ததற்கான காரணமும் எனக்கு தெரியும். அதனால் அவளிடம் நானே பேச முடிவும் செய்தேன். அவள் மிகவும் பிடிவாதமாகிவிட்டாள். என்னை மன்னித்தாலும் அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. பின்னர் நான் அவள் வீட்டிற்கு சென்று, அஞ்சலி, நடந்ததை மறந்துவிடு, என்னை மன்னித்து விடு என கெஞ்சினேன். நான் தவறு செய்தவன், என் தவறுக்கு மன்னிப்பும் கேட்டேன். நீ இல்லாமல் நானும் வெறுமையாக இரு இப்போது நான் உணர்கிறேன். நீ இன்னும் என்னை நேசிக்கிறாய் என்று என் இதயம் கூறுகிறது. தயவுசெய்து என்னை ஒருமுறை மன்னித்து விடு. பார், நான் உனக்கு குறை சொல்ல ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேன் என்று நான் கூறினேன். அஞ்சலியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் கேட்டாள், அந்த நேரத்தை நான் எப்படி வேதனையில் கழித்தேன் என்று உனக்கு என்ன தெரியும்? இப்போது நீ உன்னை மன்னிக்க வேண்டும் என்கிறாய். நான் எப்படி உன்னை மன்னிக்க முடியும்? உன்னை நினைச்சு நான் சிந்திய கண்ணீருக்கு கணக்கு சொல்ல முடியுமா? உன் குடும்பம் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி நீ என்னிடமிருந்து உன்னை மிகவும் எளிதாக சென்று விட்டாய். ஆனால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று எனக்கு தான் தெரியும் என்றாள். அவள் அழுவதை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தேன். ஏனென்றால் தவறு முழுவதுமே என் மேல்தான் இருந்தது. நான் அஞ்சலியோட கையை பிடித்து, அஞ்சலி, நீ என்னை உண்மையாக நேசிச்சா ஒரு தடவை கண்டிப்பாக என்னை மன்னிச்சிடுவாய் என்று நான் சொன்னேன். இரண்டு நாள் கழித்து என் அம்மாவும் தங்கைகளும் உங்கள் வீட்டுக்கு வந்து உன் பெயரை எழுதின மோதிரத்தையும் உங்கள் விரலில் மாற்றிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ என்ன உண்மையாக நேசிச்சா மறுக்காதே என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து விட்டேன். சொன்னது போலவே ரெண்டு நாள் கழிச்சு என் அம்மாவும் தங்கையும் அஞ்சலியோட வீட்டிற்கு வந்து மோதிரத்தையும் அவ விரலில் போட்டாங்க. அவள் அதை மறுக்கவில்லை. அவ மறுக்க மாட்டான்னு என் மனசு முழுவதும் நம்பியது. ஏன்னா அவ இன்னும் என்ன நேசிச்சா. இன்னைக்கும் நானும் அவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் எல்லா விதத்திலையும் அவளை பார்த்துக்கிறேன். அவள் சொல்வதற்கு முன்னால் அவள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுகிறேன். ஆரம்பத்தில் அவள் என் மேல் கொஞ்சம் கோபமாக இருந்தாள். ஆனால் ரொம்ப அன்பான மனசில் இருக்கிறவங்களால யார மேலேயும் ரொம்ப நாள் கோபமாக இருக்க முடியாது. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுது. உங்கள் குணம் சுத்தமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையும் சுத்தமாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு கெட்ட குணம் கொண்டவராகவும் கெட்ட நபராகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.